ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது february மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னால் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன்களை விட்டிருக்கின்றோம். அதை நீங்கள் பார்க்காத நண்பர்கள் பாருங்கள். மிக விரைவாக குரு பெயர்ச்சி பலனையும் ராகு கேது பயிற்சியையும் விட இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்கள் உங்கள் ஃபோனிலிருந்து ஷேர் செய்யலாம். மிக விரிவாகவும் விளக்கமாக உள்ள சனிப்பெயர்ச்சி பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்பொழுது நாம் february மாத பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு february மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஆறிலே இருக்கிறார். பன்னெண்டாம் தேதி வரை உங்கள் ராசிநாதனை சூரிய பகவானை பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நேரடியாக ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதினால் ஒன்றாம் வீடு பலமடைகின்றது. சூரியனுடன் ரெண்டு பதினொன்று கூடிய புதனும் சேர்ந்து இருப்பதினால் புதனாதித்ய யோகமும் சேர்கின்ற இருக்கிறது. குருவினுடைய பார்வையும் கிடைக்கின்றது. அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான சங்கடங்களும் நலிவுகளும் வராது. உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு நேர்மையும் செயல்பாட்டில் தெளிவும் இருக்கும். அதனால் பலவிதமான வெற்றிகளும் பலவிதமான வாய்ப்புகளும் வரும். இருந்தாலும் ஆறிலே மறைந்திருக்கின்ற காரணத்தினாலும் ஆறாம் வீட்டு அதிபதியான சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதினாலும் ஏதிலும் தங்கு, தடை, போட்டி, பொறாமை, சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். அதையும் தாண்டி நீங்கள் சமாளித்து வரலாம். காரணம், குருவினுடைய பார்வையே உங்களுடைய ராசிநாதன் சூரியனுக்கு கிடைப்பதற்காக கிடைப்பதால் வரக்கூடிய நல்ல பலன்களாகும். பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு ஆறில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஏழிலே இரு மாறுவார். உங்களுடைய ராசியை அவர் பார்ப்பார். ராசியை பார்த்தாலும் அவர் சனியுடன் சேர்ந்து பார்ப்பதினால் ஒரு சில சங்கடங்கள் இருக்கும். அதனால் எதிலும் நீங்கள் மாத பிற்பகுதியில் எதிலும் நூறு சதவீதம் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பது தெளிவு. உங்கள் செயல்களிலும் எந்த செயல்களாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு இரு தடவை நீங்கள் நிதானித்து சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதே ஒன்றாம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் புதனாகின்றார். அவர் மாத ஆரம்பத்தில் பதினோராம் தேதி வரை ஆறிலே இருப்பார். அவருக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்கின்றது. ரெண்டாம் வீட்டை சிம்மராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வை, குருவினுடைய பார்வையும் கிடைக்கிறது. ரெண்டிலே கேது இருந்தாலும் சுக்கிரனுடைய பார்வையும் கிடைப்பதினால் ரெண்டாம் வீடும் வலிமையடைகிறது. ரெண்டாம் வீட்டு அதிபதியான ஆறிலே புதன் இருந்தாலும் அவருக்கு குரு பார்வை கிடைப்பதினால் குருவினுடைய பார்வை ரெண்டாம் வீட்டிற்கும் ரெண்டாம் வீட்டு அதிபதிக்கும் கிடைப்பதினால் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனவரவு, உங்கள் சிந்தனையாலும் செயலாலும் பலவிதமான நன்மைகள், யோகங்கள் என்று சகல விதமான சௌபாகியங்களும் வந்தடையும். இருந்தாலும் அவர் ஆறிலே இருப்பதினால் உடன் ராசிநாதன் இருக்கின்றார். அதனாலும் இருந்தாலும் ஒரு பத்து சதவீதம் போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் உங்கள் செயலுக்கு நேரடியாகவோ மறைமுகமாக இருக்கும். ஆனால் பெரிய அளவிலே பாதிக்காது என்பது தெளிவு. பதினோராம் தேதிக்கு பிறகு அவர் ஏழிலே சென்று சனியுடன் சேருவார். ஆனால் ரெண்டாம் வீட்டிற்கு செவ்வாய் குரு சுக்கிரனுடைய பார்வை கிடைக்கும். அவர் ஏழிலே சேர்ந்தாலும் சனியுடன் சேர்ந்து இருப்பதினால் குடும்ப விஷயங்களிலும் மற்றவர்கள் விஷயத்திலும் நீங்கள் எதிலும் நிதானித்து செயல்பட வேண்டும். குறிப்பாக குடும்ப உறவுகளிலும் வாக்கு விஷயத்திலும் பண விஷயத்திலும் நீங்கள் நூறு சதவீதம் எச்சரிக்கையை கடைபிடிக்க வேண்டும்.
எந்த விஷயத்திலும் பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் நீங்கள் எல்லா வகையிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதே ரெண்டாம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு மிக தெளிவாக விளக்குகின்ற விஷயங்களாகும். பதினோராம் தேதிக்கு பிறகு ரெண்டாம் வீட்டு அதிபதி சனியுடன் சேர்ந்த பிறகு நடக்கக்கூடிய விஷயங்களாக அமையும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சுக்கிரன். அவர் எட்டிலே உச்சமடைகின்றார். எட்டும் பத்தும் பரிவர்த்தனையாக இருக்கின்றது. மூன்று கூடியவர் எட்டிலே மறைவதனால் இளைய சகோதர சகோதரியுடைய விஷயங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஆனால் அதே வகையில் அவர் உச்சமாக இருப்பதினால் இளையவருடைய வாழ்க்கை தரங்கள் வாழ்விலும் சரி வளங்களும் சரி அவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைகள் துறைகள் வளர்ச்சி அடைவார்கள். ஒளிமயமான வகையில் அவருடைய எதிர்காலம் செல்லும். உங்களுடைய தைரியத்திற்கும் வீரியத்திற்கும் எந்த விதமான தங்கு தடை இருக்காது. அதே வகையில் அவர் உங்களுக்கு பயணங்கள் ஏற்படும். பயணங்கள் உள்நாடு பயணங்களோ அல்லது வெளிநாடு பயணங்களோ ஏற்படலாம். அதன் மூலமாக உங்களுக்கு லாபங்களும் வெற்றிகளும் கிடைக்கும். புதிய நண்பர்களுடைய தொடர்பும் விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். அதையும் நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். இளையவர்களிடத்தில் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் விட்டு கொடுத்து சென்றால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. நண்பர்களிடத்திலும் நீங்கள் விட்டு கொடுத்து தான் செல்ல வேண்டும். காரணம், மூன்றாம் வீட்டதிபதி எட்டிலே மறைந்ததற்கு உண்டான காரணம் அவர் உச்சம் பெற்றிருப்பதனால் அவர்களால் உங்களுக்கு லாபங்களும் யோகங்களும் கட்டாயம் உண்டாகும் என்பதும் தெளிவு. சிம்மராசிக்கு நாலு கூடையவர் செவ்வாய் ஆகின்றார். நாலாம் வீட்டு அதிபதி பதினொன்றில் இருக்கின்றார். நாலாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதனால் நான்காம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யோகங்களும் லாபங்களும் கட்டாயம் உண்டாகும். பலருக்கு தாயால் பல விதமான நன்மைகளும் யோகங்களும் உண்டாகும். பலருக்கு தாயின் மூலமாக சொத்து சுகங்கள் வரும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான முறையில் படிக்கலாம். தாயாருக்கும் தாயாரின் மூலமாக ஒரு சிலருக்கு லாபங்கள் வரும். பூமியால் பலருக்கு லாபங்கள் வரும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது விற்பதற்கு லாபங்கள் வரும். நான்காம் வீட்டிற்கு ஐந்திலே சுக்கிர பகவான் இருப்பதால் பலருக்கு வாகன சேர்க்கைகளும் உண்டாகும். பிள்ளைகளுக்கு தேவையான பொன்பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொடுப்பதற்காக செலவுகள் ஏற்படும். அந்த செலவுகளை நீங்கள் சுப விரயங்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஆக நான்காம் வீட்டின் மூலமாக பல விதமான லாபங்களும் யோகங்களும் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் காத்திருக்கிறது. அதற்கு காரணம் செவ்வாயும் முக்கிய காரணமாக அமையும். குருவினுடைய பார்வையும் கூடுதல் ப கூடுதல் காரணமாக அமைகின்றது. சிம்மராசிக்கு ஐந்து குடைவர் குரு பகவான். அவர் பத்திலே இருக்கின்றார். ஐந்தாம் வீட்டை யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பார்க்கின்றார். அந்த செவ்வாய் அந்த ஐந்தாம் வீட்டிற்கு ஐந்து குடைவராக இருப்பதினால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயம் வரும். அது பிள்ளைகள் வகையில் இருக்கலாம். உங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேற்றக்கூடிய வகையில் இருக்கலாம். பிள்ளைகள் வகையில் சுபவிரயங்களும் ஆகலாம். அது படிப்புக்காகவோ திருமணத்திற்காகவோ அவர்கள் எதிர்கால நலனுக்காகவோ வெளியூர் வெளிநாடு செல்வதற்காகவோ ஏதோ ஒரு வகையில் அமையலாம். பிள்ளைகளுக்காக கடன்களும் அமையலாம். காரணம், ஐந்தாம் வீட்டு அதிபதி தனக்கு ஆறிலே இருக்கக்கூடிய வகையில் இருக்கலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பலருக்கு பிள்ளைகள் வகையில் உயர்வுகளும் அவர்கள் சொந்த சுய சம்பாதி சுய சம்பாத்தியம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகலாம். குரு சாதகமாகவும் பத்திலே இருந்தாலும் குரு சாதகமாக இருப்பதினாலும் செவ்வாய் நேரடியாக பார்ப்பதினாலும் இந்த மாதம் பலருக்கு குழந்தை பாக்கியங்களும் உண்டாகலாம். ஏதோ ஒரு வகையில் ஐந்தாம் வீட்டின் மூலமாக செவ்வாயினுடைய பார்வையாலும் குருவின் மூலமாகவும் ஒரு சில அதிர்ஷ்டங்களை உங்களை தழுவிக்கொள்ளலாம். குறிப்பாக மாத முற்பகுதியில் ராசிநாதன் சூரியனை குரு பகவான் பார்வை செய்வதும் செவ்வாயும் எட்டாம் பார்வையாக சூரியனை பார்ப்பதும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களையும் பலருக்கு தரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்டவர்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். அது பணமாகவோ பேர் புகழ் அந்தஸ்து கௌரவமாகவோ ஏதோ இருந்தாலும் நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம். ராசிக்கு ஆறு கூடையவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் ஏழிலே இருக்கின்றார். ஆறிலே ராசிநாதனும் புதனும் இருந்து குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் இருப்பதினால் ஆறாம் வீட்டுக்கு மூலமாக ஏற்படக்கூடிய எந்த விதமான கெடுபலங்களும் உங்களை அண்டாது. போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், எதிரி தொல்லை, நோய் நொடி போன்ற பார்வை, நோய் நொடி போன்ற விஷயங்கள் உங்களை பெரிதாக பாதிக்காது என்று நிச்சயமாக நம்பலாம். அதற்கு முழுமையாக குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் ஒரு காரணமாக இருக்கும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சனி பகவான். அவர் ஏழிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். மிக விரைவிலே உங்களுக்கு அஷ்டம சனி வர இருக்கிறது. ஏழு கூடியவர் ஏழிலே ஆட்சி பெற்றிருப்பதினாலும் களத்திரகாரன் சுக்கிரன் சாதகமாக இருப்பதினால் க கணவன் மனைக்குள் ஒற்றுமை மேலோங்கும், சுபவீரியங்கள் ஏற்படும். திருமணமாகாதிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் சுக்கிர பலத்தின் காரணமாக நிச்சயமாக மிக அற்புதமான முறையிலே திருமணங்களும் நிச்சயமாக வெற்றி அடையும். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. அது பண உதவி, பண அதிர்ஷ்டமோ பதவி அதிர்ஷ்டமோ இல்லை சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டமோ ஏதோ ஒரு வகையில் அமையலாம். அது உங்கள் சொந்த ஜாதகத்தின் அடிப்படையாக மூலமாக இருக்கக்கூடும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் குரு பகவான் ஆகின்றார். எட்டுக்குடையவர் பத்திலே இருக்கின்றார். பத்துக்குடையவர் பத்தாம் எட்டு அதிபதி சுக்கிரன் எட்டிலே இருப்பதால் எட்டும் பத்தும் பரிவர்த்தனை. இது சிறந்த பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனாலும் எட்டாம் வீட்டின் மூலமாக பெரிய கேடு கெடுதலும் சங்கடங்களும் பெரிதாக உங்களை பாதிக்காது. எட்டிலே இருந்து சுக்கிரன் சுக்கிரன் எட்டாம் எட்டிலே எட்டாம் வீட்டிலிருந்து ரெண்டாம் வீட்டை பார்ப்பதினாலும் மற்ற கிரகங்களும் ரெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் எட்டாம் வீட்டு கெடுபலங்களுக்கு பதிலாக எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டமோ தனப்பிராப்தியோ வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பதுதான் உண்மையாகும். உங்களுடைய சிம்மராசிக்கு ஒன்பது கூடியவர் செவ்வாய். அவர் பதினொன்னிலே இருக்கின்றார். பிதிர்காரகன் சூரியனும் ஆரம்பத்திலே குரு பகவான் பார்ப்பதினால் ஒன்பதாம் வீடும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் பலமாக இருப்பதினால் ஏதோ ஒரு வகையில் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் லட்சுமி கடாட்சம் தழுவிக்கொள்ளும். அது தந்தை உறவுகள் மூலமாக இருக்கலாம், உங்களுடைய உழைப்பின் மூலமாகவும் அதிர்ஷ்டத்தின் மூலமாக இருக்கலாம். உங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறலாம். பலருக்கு பிதிர்ராஜ சொத்துக்கள் வரலாம். நீண்ட நாள கால நீண்ட கால எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும், தான ஒரு சிலருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும், புனித நதிகளின் புனித யாத்திரைகளும் புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியங்களும், குலதெய்வத்தினுடைய அருளுக்கும் பலர் பாத்திரமாகக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் வரலாம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஒன்பதாம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் உங்களை நிச்சயமாக தழுவிக்கொள்ளும் என்பது உண்மையாகும். அவருடைய ராசிக்கு பத்து கூடியவர் சுக்கிரன். அவர் எட்டிலேவும் எட்டுக்கூடிய குரு பத்திலும் இருப்பதினால் பத்தும் எட்டும் பரிவர்த்தனையாக இருப்பதினால் சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை தனது தொழில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இந்த பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ள முடியாது. வலிமையாகத்தான் இருக்கின்றார்கள் இருவரும். இருந்தாலும் வலிமையாக இருந்தாலும் மற்றவர்கள் மூலமாகவும் போட்டி பொறாமையின் மூலமாகவும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ எதிர்ப்புகளும் சூழ்ச்சிகளும் இருக்கும். நீங்கள் எதிலும் விழிப்பாக இருக்க வேண்டும். பணியில் இருப்பவர்களுக்கும் இதேதான் இதே இதே முறைதான். மேலதிகாரி மூலமாகவோ சக ஊழியர்கள் மூலமாகவோ அல்லது உங்கள் கீழ் பணிபுரிய பணிபுரியக்கூடிய நபர்கள் மூலமாகவோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகளோ தொந்தரவுகளோ இருக்கும். எதிலும் நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். மற்றபடி தொழில்துறையில் எந்த விதமான வீழ்ச்சியும் இருக்காது. வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்லும். ஆனால் நீங்கள் கண்ணும் கருத்துமாகவும் மிக கவனமாக இருக்க வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்களே நேரடியாக தலையிட வேண்டும். மற்றவர்கள் நம்பினால் தவறுகள் நடக்கும். அதன் மூலமாக நீங்கள் சங்கடத்தில் ஆழ் சங்கடத்தில் மாட்டிக்கொள்வீர்கள் என்பது தெளிவு. பணியில் இருப்பவர்களும் இதையே தான் நீங்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்பது பத்தாம் இடம் பத்தாம் வீட்டு அதிபதியும் தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் புதனாகின்றார். பதினொன்றிலே செவ்வாய் இருக்கின்றார். அது மிகப்பெரிய வலிமைதான். பதினொன்று கூடியவர் தான் வீட்டிற்கு எட்டிலே இருக்கின்றார் ஆரம்பத்திலே. ஆனால் குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் பரு படுவதனால் பதினோராம் வீட்டின் மூலமாக பலவிதமான லாபங்களும் வெற்றிகளும் இருக்கும். மூத்த சகோதர சகோதரனுடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் உண்டாகும். பதினோராம் தேதிக்கு பிறகு அவர் ஏழு சனியுடன் சேர்வார். அப்போது மூத்த சகோதர சகோதரர் மூலமாக ஒரு சில சங்கடங்களோ அல்லது வீண் விரைய செலவுகளோ வரலாம். அவரிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து சொல்ல வேண்டும். இருந்தாலும் பதினோராம் வீட்டில் செவ்வாய் இருப்பது எடுக்கின்ற காரியங்கள் முழு அளவில் வெற்றி உண்டாகும். நீதிமன்றங்களில் ஏதாவது உங்களுக்கு வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் இந்த மாதம் உண்டாகும் என்பது தெளிவு. உடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். பன்னெண்டை வைத்து பார்க்கும்போது கிரகங்கள் சாதகமாக இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் இந்த மாதம் சுபவீரிய செலவுகளாக ஆகுமே தவிர வீண் விரிய செலவுகள் ஆகாது என்பது தெளிவு. ஆரம்பத்திலே ராசிநாதனும் ரெண்டு பதினொன்று கூடிய புதனும் பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதும் அதற்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைகின்றது. சிம்மராசிக்காரர்களுக்கு செவ்வாய் குரு சுக்கிரன் சுக்கிரனுடைய பலத்தாலும் சூரிய பகவானுக்கு ராசிநாதன் சூரியனுக்கு குரு பார்வை செவ்வாய் பார்வை கிடைப்பதினால் ஒரு சில சாதனைகள் இந்த மாதம் கட்டாயம் நடத்தியே தீர்வீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். பிப்ரவரி மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டின் முறையை பார்ப்போம். விடியற்காலில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வது என்பது அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுதலையாவதற்கு வழி. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய பூஜை அறையில் மண்ணாலான அகல் விளக்கில் அகலில் நெய் தீபம் மூன்றை காலையும் மாலையும் ஏற்றி வைக்கவும். முருகப்பெருமானையும் ஆஞ்சநேயரையும் தொடர்ந்து வழிபட்டு வரலாம். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வரலாம். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கினாலே போதுமானதாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை பின்பற்றி கொள்ளலாம் என்பதே இந்த மாதத்தினுடைய தெய்வ வழிபாட்டு முறையாகும். மிக விரைவில் குரு பயிற்சி பலனும் ராகு கேது பயிற்சி பலனும் விட இருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் சனி பயிற்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்கள் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.